வணக்கம் நண்பர்களே. ஜூலை 15 பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள். இந்த மாதிரி ஒரு தலைவரை இப்போது நாம் பார்க்க முடியுமா? ஒரு நேர்மையாக நம்ம வாழ முடியுமான்னு நினைக்கிற காலமாக இருக்குது இப்போது. ஆனால் ஒரு காலத்தில் முதலமைச்சர் 9 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தவர் தன்னுடைய தாயார் வீட்டுக்கு முனிசிபாலிட்டிலேருந்து அவுட் ஆஃப் டர்னாக தண்ணி கனெக்ஷன் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அதை எடுத்துருங்கன்னு சொல்லி சத்தம் போட்டவர், எடுக்க வச்சார். நாட்டில் எத்தனையோ மக்களுக்கு வீட்டு கனெக்ஷன் இல்லாமல் தெருவில் வந்து தண்ணி பிடிக்கும்போது என் வீட்டுக்கு மட்டும் நான் அதிகாரத்தில் இருக்கனால வரிசையை மாற்றி நீங்கள் கொடுப்பீங்களா, கூடாதுன்னு சொன்னவர். இந்த மாதிரி அவரை பற்றி நினைத்தாலே நாம் தலையை நிமிர்த்து பெருமையாக பேசலாம். இன்னைக்கு சூழ்நிலையில் அரசியலில் ஊழல் என்பது ரொம்ப சாதாரணமாகி போச்சு. ஆனால் காமராஜ் காலத்தில் ஒன்றுமே இல்லாத ஏழை பங்காளன், ஏழை குடும்பத்திலிருந்து வந்தவர் பெரிய தலைவராக மாறினார். அவரை பெருந்தலைவர் காமராஜ் எப்படி அவர் நேர்மையோடு இருந்தார், சாதனை படைத்த நல்லாட்சி எப்படி செய்தார் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒரு ஒரு சம்பவங்களும் நம்ம மனசில் ஒரு கேள்வியை எழுப்பும், இந்த மாதிரி யாராவது இப்போ இருக்காங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி. காமராஜர் ஒரு சாதாரண தலைவர் மட்டும் இல்லை, ஒரு மனித வாழ்க்கை பாடம் அவர். எப்படி அவரை பற்றிய பல விஷயங்கள் இருக்குது. ஒரு சில விஷயங்களை இதில் பார்ப்போம். விருதுநகர் அவர் சொந்த ஊர். அவருடைய தாயார் வந்து அந்த வீட்டில் இருக்கிறாங்க. இவர் சென்னையில் முதலமைச்சராக இருக்கிறார். விருதுநகர் முனிசிபாலிட்டிலேருந்து ஒரு தனி தீர்மானமாக போட்டு அவங்க தாயார் வீட்டுக்கு தண்ணி கனெக்ஷன், வீட்டு கனெக்ஷன் கொடுக்குறாங்க. பொதுவாக மக்கள் அந்த காலத்தில் எல்லாம் தெரு பைப்பில் தான் தண்ணி பிடிக்கணும். இவருக்கு தகவல் தெரிஞ்ச உடனே, ஓ நான் அதிகாரத்தில் இருக்கேன்னு சொல்லி எங்கள் அம்மாவுக்கு வீட்டில் நீ தனியாக கொடுப்பியா, வருஷப்படுத்த ஒன்றும் எடுது, தண்ணி கனெக்ஷன் எடுன்னு சொல்லிவிட்டு மற்ற மக்களை மாதிரி என் தாயாரும் தெரு பைப்பில் போய் தண்ணி பிடிச்சிக்கலாம்னு சொன்னவர். இப்படி ஒரு தலைவர் நம்மளை நினச்சி பார்க்க முடியுமா? காமராஜ் பிளான் 1963 இந்த காமராஜ் கொண்டு வந்த திட்டம் தான் காமராஜ் பிளான். இந்திய சைனா சண்டைக்கு அப்புறம் நேருடைய தலைமை மிகவும் நொந்து போயிருந்த நேரத்தில் நேருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாரும் பதவியை விட்டு கட்சி பணியாற்றணும், மக்கள் பணியாற்றணும்னு சொல்லி அதுக்கு முன்னுதாரணமாக இவர் முதலமைச்சர் பதவியை விட்டுட்டு கட்சியை வளப்படுத்துவதற்கும் கட்சியை முன்னேற்றுவதற்கும், ஏன்னா நேருனுடைய கரத்தை பலப்படுத்துவது பர்பஸு, அந்த மாதிரி செய்து பதவியை விட்டு வெளியேறியவர். காமராஜ் பிளான் என்று சொல்வார்கள். அவர் காங்கிரஸ் தலைவராக இருக்கும்பொழுது நினைத்திருந்தால் அவர் பிரதம மந்திரியாக இருக்கலாம். 2 பிரதம மந்திரியை உருவாக்கியவர். அவர் முதலமைச்சராக இருக்கும்போது மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் செலெக்ஷன் வந்து சிஎம்னுடைய கோட்டா அப்படின்னு சொல்லி அப்ளிகேஷன்ஸ் கொண்டு வந்து வச்சாங்க. மெரிட்டில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸை அதில் ஒரு 10 பேர் மட்டும் எடுக்கணும். அவர் அதில் வந்து அப்படியே பார்த்துட்டு கையெழுத்து, தகப்பனார் கையெழுத்தில் யார் யார் பெருவிரல் ரேகை வச்சுருக்காங்களோ அந்த மாதிரி அப்ளிகேஷனாக எடுத்து கொடுத்தார். அது காரணம் என்னென்னா, முதல் தலைமுறை படிப்பாளிகள் வரணுங்கிறக்காக படிக்காத குடும்பத்திலேருந்து வந்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாரு. மற்றவங்களுக்கு எப்படியும் அவங்க வாங்கிடுவாங்க, பண வசதிகள் வசதி வச்சு செய்வாங்கன்னு. அப்படி ஒரு ஏழைகளுக்காக எப்போதுமே ஆட்சி செய்து கொண்டிருந்தவர். அவர் இறந்தபோது அவர்கிட்ட இருந்த சொத்து என்னென்னா, 2 ஜோடி செருப்பு, ஒரு 3-4 கதர் சட்டை வேஷ்டி, ஒரு 130 ரூபாய் பணம். இன்றைக்கி ஒரு கார்ப்பரேஷன் கவுன்சிலராக இருந்தால் கூட BMW car என்ன என்னென்னமோ வசதிகளோடு வந்துடுறாங்க. 9 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து அவருடைய இருந்த சொத்துக்களே அவ்வளவுதான். உண்மையான தொலைநோக்கு பார்வை, ஏழைகள் முன்னுக்கு வர வேண்டும் என்பது மட்டும்தான் அவர் கவனத்தில் இருந்த மிக மிக முக்கியமான எண்ணோட்டம். கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாருன்னா, ஒவ்வொரு கிராமத்துக்கும் பள்ளிக்கூடம் கொண்டு வந்தார். மதிய உணவு கொண்டு வந்து ஏழை மாணவர்கள் படிக்க வரணும் அப்படிங்கிறக்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அப்போ தான் பிள்ளைகள் படிக்கவாது வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்தளவுக்கு அந்த ஏழ்மையான நேரத்தில் அதை செய்து கொண்டிருந்தார். தொழில் வளர்ச்சி, நெய்வேலி நிலக்கரி நிலையம் corporation, BHEL Trichy, Hindustan photo films, Manali சுத்திகரிப்பு, எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை, இந்த மாதிரி பெரிய பெரிய மத்திய அரசு நிறுவனங்களை அவர் காலத்தில் கொண்டு வந்தார். அணைகள், பெரிய பெரிய அணைக்கட்டுகள், சாத்தனூர் அணை, வைகை அணை போன்ற பெரிய அணைக்கட்டுகள், 9 அணைக்கட்டுகள் கட்டினார் அவர் காலத்தில். இன்றைக்கி விவசாயம் செழிப்பாக இருப்பது அவரும் ஒரு காரணம். சரி, நில உச்சவரம்பு திட்டம், குத்தகை பாதுகாப்பு திட்டம்லாம் சட்டம் கொண்டு வந்தார் ஏழை விவசாயிகளுக்கு பாதுகாப்புக்காக. சரி, ஏன்னா நில சுவாந்தார்கள் ஆதிக்கம் அதிகம் இருக்கக்கூடாதுங்கிறக்காக அந்த சட்டங்கள்லாம் கொண்டு வந்தார். அமைச்சரவை வந்து கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படின்னா, ஒரு பிரச்சனையை சிறு பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு தீர்வு தேடி பாருங்கள், நீங்கள் உங்கள் செயல்பாட்டில் தான் மக்கள் உங்கள் மேலே திருப்தியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னவர். சி. சுப்பிரமணியம், ஆர். வெங்கட்ராமன், கக்கன் போன்ற மாபெரும் தலைவர்கள் மந்திரியாக இருந்தாங்க. ஒருவர் மீது கூட ஊழல் குற்றச்சாட்டு கிடையாது. ஏன்னா தலைவர் அப்பழுக்கு இல்லாத நேர்மையாளர். ஸோ அவரோடு இருக்கிற மந்திரிகளும் நேர்மையாக இருந்தனர். கருப்பு காந்தின்னு சொல்லி அவரை மக்கள் அன்போடு கூப்பிட்டாங்க. அவருடைய ஆட்சி காலம் ஒரு பொற்காலம். அவருடைய ஆட்சி நம் மக்களுக்கு ஒரு உதாரணம். ஒரு முதலமைச்சர், ஒரு அரசாங்கம் எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்க வேண்டும் என்றால் அதை அடிப்படையாக கொள்ள வேண்டிய ஆட்சி பெருந்தலைவர் காமராஜரின் ஆட்சி என்றால் அது மிகையாகாது. சரி, இதையெல்லாம் இப்போ நம்ம எதுக்கு பேசுகிறோம்? இப்போ உள்ள ஊழல்களும் நெப்போட்டிசம், அதாவது ஒரு குடும்பத்தை வளர்ப்பதும் இந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு தலைவர் மீண்டும் நமக்கு கிடைப்பாரா என்றால் முடியும். நாம் கேட்க வேண்டும், மக்கள் கேட்க வேண்டும். மக்கள் ஊழலுக்கு எதிர்ப்பாக கடுமையாக நிற்க வேண்டும். அப்படி இருந்தால் கட்டாயமாக நம் நாடு இன்னும் சுபிட்சம் வரும். இப்போதைய நிலைமையில் மத்திய அரசு என்னை பொறுத்த அளவுக்கு நரேந்திர மோடி, அவர் மந்திரி சபையில் இருக்கும் பெரும்பாலான மந்திரிகள், அவர்கள் மீது எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் வரவில்லை. இந்த ரஃபேல் இதெல்லாம் வந்து எதிர்க்கட்சிகள் சொன்னது பொய்யான போலித்தனமான குற்றச்சாட்டு. காமராஜ் போன்ற தலைவர்கள் நமக்கு வேண்டும். இப்போது நாம் பார்த்ததில் அப்துல் கலாமை சொல்லலாம், மோடியை சொல்லலாம். அந்த மாதிரி எல்லா தலைவர்களும் வருவதற்கு மக்கள் டிமாண்ட் பண்ணணும், வேணும்னு சொல்லி. ஓட்டுக்கு பணம் கொடுத்தா போதும்னு நம்ம இருந்தோம்னா ஊழல்வாதிகள் தான் பெரிய லெவலில் வருவாங்க. காமராஜர் நினைத்து பெருமையோடு இருப்போம். எதிர்காலத்தில் காமராஜ் போன்ற தலைவர்களை நாம் உருவாக்குவோம் என்று கூறிக்கொண்டு.